வணக்கம் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ஆட்டுக்கார சேனல் அட்மின் பேசுகிறேன். இப்போ என்னென்னா, நேற்று வீடியோ போட முடியல. ஏன்னா எல்லோரும் எல்லாத்துக்கும் மருந்து போட்டோம். இங்கே பார்த்தீங்களா, அடையாளம் வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்க எல்லாருக்கும் மருந்து போட்டோம். ஏன்னா சரியாகவே மேய மாட்டேங்கிறாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை, நல்லா மேய்ஞ்சாங்க. இங்கே எல்லாம் இருக்குது, ஆனால் சரியாக மேய மாட்டேன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் மருந்து போட்டிருக்கோம். நம்ம வீடியோலாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். ஏன்னா என்றைக்கும் கஷ்டப்படுறவங்க என்றைக்கும் உங்களால் மேலே வரணும். நம்மலாம் கஷ்டப்படுறோம். நம்ம கஷ்டப்படுறவங்களோட நிலமை கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்களை எல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன் என் சொந்தங்களா, சரிங்களா? பாய்.